கர்த்தருக்குள் பிரியமான பரிசுத்தவான்கள், தேவனை நேசிக்கிற அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாளில் எனக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பிற்காக நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். தேவன் மகிமைப்படுவாராக. இன்றைக்கு ஒரு பொதுவான பகுதியை பற்றி தான் படிக்க போகிறோம். அது பாடம் என்னென்னா, யூதர்கள் பல ஆண்டுகளாக வாழ்ந்த பொழுதும் கூட பிதாவையும் குமாரனையும் அறிந்து கொள்ளாமலே வாழ்ந்தார்கள் என்று இயேசு அவர்களிடத்திலே போதித்தார். ஆவியானவரையும் உலகம் அறிந்து கொள்ளல, பிதாவையும் அவங்க அறிந்து கொள்ளல, குமாரனையும் அவங்க அறிந்து கொள்ளல. பாருங்க, அறிந்து கொண்டதாக நினைத்தாங்க. அறிந்து கொள்ளாத எந்த ஒரு நிலையும் வெறுமையாக போயிடும். ஆகையினால பிதாவையும் குமாரனையும் அறிந்து கொள்வது ரொம்ப மேன்மையானது. இன்றைக்கு நாம இயேசுவை நாம் சரியாய் அறிந்திருக்கிறோமா என்பதை பற்றி தான் நம்ம கொஞ்ச நேரமாக பார்க்க போகிறோம். யோவான் 17ஆம் அதிகாரம் 3வது வசனம், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். மீண்டும் நாம் சொல்லுகிறோம், பிதாவை அறிந்ததாக நினைத்தார்கள், ஆனால் அறியவில்லை. கிறிஸ்துவையும் அவர்கள் அறியவில்லை. முதலாவது பிதாவை அறிந்திருந்தால் கிறிஸ்துவை அறிந்திருக்க முடியும். பொதுவாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, யோவான் 8:19 அப்பொழுது அவர்கள் உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள். நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்றார். இப்போ இயேசுவை அறிந்திருந்தாங்கன்னா பிதாவை அறிந்திருக்க முடியும். ஏன்னா பிதாவை தான் இயேசு வெளிப்படுத்தினார். அப்ப இயேசுவை அவர்கள் அறிந்திருந்தால் சிலுவையில் கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. 1 கொரிந்தியர் 2:8-9 நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அதை பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைய மாட்டார்களே. உடனே பிரபஞ்சத்து பிரபுக்கள் ஒன்று நம்ம உலகத்து மக்களை பற்றி யோசிச்சிடறோம். ஆனால் அது அதை பற்றி தான் சாடுதான்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை.
அதே கீழ் வசனத்துல பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறபடி தேவன், 9ஆம் வசனம், தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லைன்னு சொல்றார். யார் அன்பு கூர்ந்தார்? யாருக்கு இயேசுவை முதலாவது அனுப்பினார்? யாருக்கு முதலாவது சுவிசேஷத்தை சொன்னார்? யாரை அன்பு கூர்ந்து எகிப்திலிருந்து கொண்டு வந்தார்? அப்ப இந்த அன்பு கூறுகிற பிள்ளைகளே அவரை காணவும் முடியல, கேட்கவும் முடியல. இயேசுடைய ஜெபம் அதை குறித்து என்னவா இருந்ததுங்க? லூக்கா 23:34, அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவங்க யாரு? அவங்க அங்க இருக்கக்கூடிய சொந்த ஜனங்களை பார்த்து தான் சொன்னார், மற்றவங்களையும் சொல்லியிருப்பார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. என்ன செய்தார்களோ அவர்களுக்கு யார் அறியாம செய்தது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம், சகோதரரே, நீங்களும் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினால் இதை செய்தீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். இஸ்ரவேலர்களை மாம்ச ரீதியான ஒரு முறையில சகோதரர்களே என்று அழைக்கிறார். பொதுவாக அப்படி வழக்கம் இருந்திருக்கிறது. நீங்களும் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். யார் கொலை செய்தது? அப்போஸ்தலர் 2:22-23. இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். அப்படி இருந்தும் 23ஆம் வசனம், தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனைப்படியையும் அவருடைய முன்னறிவிப்பின்படியையும் ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து, யாரு? இஸ்ரவேலர்கிட்ட அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். அப்ப யாரு கொலை செஞ்சது? நம்ம ஏற்கனவே 1 கொரிந்தியர் 2:8 பார்த்தோம் இல்லையா? அவர்கள் அறிந்திருப்பார்களானால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைய மாட்டார்களே என்று சொன்னார். அப்படியான கொலை செஞ்ச மக்கள்கிட்ட தான் பேதுரு ஆவியின் ஏவுதல்னால பேசிக்கிட்டு இருக்கார். 2:36 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள். பாருங்கள், இது ஏன் நம்ம போதிக்கிறோம்னா, நாம இந்த இஸ்ரவேலர்கள் தேவனுடைய ஜனங்கள் என்று எண்ணப்பட்ட மக்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்தும் கூட பிதாவினுடைய கிரியைகளை கண்டும் கூட அவரை அறிந்திருக்கல.
இதுபோல நாம் இருந்தால் நாம் எப்படி மற்றவர்களுக்கு சொல்ல முடியும், மற்றவங்களுக்கு எப்படி போதிக்க முடியும்? இப்ப இயேசுவை குறித்ததான தவறான நம்பிக்கை யூதர்களுக்கு இருந்தது போல இன்றும் இருக்கிறது. அப்ப இயேசுவை குறித்ததான தவறான நம்பிக்கையிலும் சரியான நம்பிக்கையும் என்ன சொல்லுகிறது என்பதுதான் இன்று நம்ம பார்க்க போறோம். இப்போ இயேசுதான் பிதாவாகிய தேவன் என்று ஒரு சாரார் நம்புறாங்க. சில மக்கள் அவர் அவதாரம், அது அவதாரம்னா அங்க ஒருத்தர் இருப்பாரு, அங்கிருந்து ஒரு அவதாரம் எடுத்து வந்து நம்மோடு இருக்கிறார் என்று சில மக்கள் புரிந்து கொள்றாங்க. சில மக்கள் என்ன செய்றாங்கன்னா பரிமாணம், அதாவது விரிந்து வருது. பரிமாணம்னா விரிகிறது இல்லையா, அப்படியே ஒரு செல் விரிஞ்சு வெடிச்சு அப்படியே விரிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு அப்படி சொல்றாங்க இல்லையா. இந்த பரிமாணம் என்ற கொள்கையில சில மக்கள் இருக்கிறாங்க. ஒரு பரிமாணமாக இங்கே வந்திருக்கிறார் என்று சில மக்கள் நம்புறாங்க. இன்னும் சில மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த பாடத்துக்கு ஒரு முடிவே கிடையாது அப்படின்னு சில மக்கள் நினைக்கிறாங்க. பாருங்க, அப்படி நினைப்போம் என்றால் தேவனை எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும்? அவருடைய குமாரனை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அப்ப அறிந்து கொள்ள முடியாத ஒன்றை நமக்கு கொடுத்து விட்டு நீங்கள் குமாரனையும் பிதாவையும் அறிந்து கொள்ளுங்கள் என்று தேவன் நமக்கு பொய் சொல்றாரா? நிறைய மக்கள் சொல்ற அந்த காரியம் திக்கு தெரியாத ஒரு காடு, இதுக்கு ஒரு அளவே இல்லை, இதை கண்டுபிடிக்கவே முடியாது, இது ஒரு குழப்பமான பாடம். சரி, அப்படி நம்முடைய கூற்றின்படி நம்ம எடுத்துக்கொள்வோம் வைத்துக்கொள்ளுங்க. இப்ப பிதாவையும் குமாரனையும் நம்ம அறியாமலே இந்த உலகத்துல ஜீவிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி பரிபூர்ணமாவது? எப்படி நம்ம யாரை சேவிக்கிறது, யாரை தொழுது கொள்றது, நமக்கு என்ன தெரியும்? அதான் குழப்பமாச்சுல. அப்படின்னா நம்ம இப்படியே சொல்லி எவ்வளவு காலம் நம்ம வேற மாதிரி சொல்லுவோம்? நாம் முதலாவது அறிந்திருக்கிறோமா? சிலர் நினைக்கிறாங்க அவர் தேவனாகவும் மாம்சமாகவும் பிதாவாகிய தேவனாகவும் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்றாங்க. இதெல்லாம் சரியா சரியில்லையா என்று நம்ம பார்க்க போறோம். சிலர் சர்வ வல்லமையும் உடையவராக இயேசு பிறக்கும் போதே பிறந்துட்டார் என்று சிலர் நம்புறாங்க. இந்த சத்தியத்தை நாம ஏற்றுக்கொள்றோமா? இல்ல சத்தியத்தை ஏற்றுக்கொள்றோமா? இல்ல மனிதனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்றோமா? நாம் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால் குமாரனை கண்டுபிடிக்க மற்றும் அவரை அறிந்து கொள்ள கல்வி சார்ந்த ஞானத்தையோ கல்வி சார்ந்த உலகத்தையோ நாம் தேடுவோமா? கண்டிப்பாக தேட மாட்டோம். பொதுவா இன்றைக்கு மக்கள் என்ன பார்க்கறாங்கன்னா, எங்கே அதிகமான மக்கள் இருக்கிறார்களோ, யார் சத்தம் அதிகமா தொனிக்குதோ அதற்கு செவி கொடுப்பதை கவனமாக கொள்றாங்க. வேதவசனம் அதுக்கு எதிராக நிக்குதுங்க.
என்ன கற்றுக் கொடுக்கிறார்களோ அது இல்லை, என்ன வேதத்தில் எழுதியிருக்கிறதோ அது. பாருங்க, கல்வி சார்ந்த உலகத்தை நாம் தேடுவோம் என்றால் நாம் சத்தியத்தை கண்டுபிடிக்க முடியாமல் கூட போவோம். மனிதர்கள் இந்த சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அங்கீகரிக்காமற் போனபடியினாலே தேவன் அவருக்கு என்ன செய்வாங்க? 2 தெசலோனிக்கேயர் 2:10 சத்தியத்தை நம்ம காண முடியாம இருப்போம் என்றால், தேவனையும் அவருடைய குமாரனையும் வெளிப்படுத்தின சத்தியத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியாமலும் அன்பு கூற முடியாமலும் கல்வி சார்ந்த உலகத்தை தேடிக்கொண்டிருப்போமானால் அதுக்கு பதில் இருக்கிறது, கொடிய வஞ்சகத்தை தேவன் அனுப்ப காரணமா இருக்கும். அப்ப தேவன் சத்தியத்தை அளித்திருந்தும் நமக்கு கொடுத்திருந்தும் மற்றும் மனிதன் அந்த சத்தியத்தை அன்பு கூறாத போது தேவனால் என்ன செய்யக்கூடும்? நாம என்ன செய்யலையோ அதுக்கு பதிலீடாக தான் இது இருக்குமே தவிர, நம்ம என்ன செய்திருந்தோம் என்றால், சரியா செய்திருந்தோம் என்றால் சரியாக தானே இருக்கும். 1 யோவான் 2:3-4 நாம் அவருடைய கற்பனைகளை கை கொண்டால் அதனால் அவரை அறிந்திருக்கிறோம். பாருங்க, அறிவு என்பது எப்படி வரும் என்று கேட்டீங்கன்னா, அவருடைய கற்பனையில தான் அவருடைய அறிவு இருக்கிறது. அப்ப அவருடைய கற்பனைகளை நம்ம சரியா புரிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வார் என்றால், தாழ்த்துவோம் என்றால் நிச்சயமாக அவரை அன்பு கூறுகிறோம், அதனால அறிந்திருக்கிறோம் என்று அறிந்து கொள்ள முடியும். 1 யோவான் 2:3-4 அவருடைய கற்பனைகள் நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனாலே அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான். அவனுக்குள்ள என்ன இல்லை? சத்தியம் இல்லை. இப்ப கற்பனைகளையே நம்ம அறிந்து கொள்ளைன்னா எப்படி நமக்கு சத்தியம் இருக்கும்? எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும்? நிறைய மக்கள் பாருங்க, பாரம்பரிய ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறாங்க. சபை கூடங்களுக்கு வருவாங்க, போதிக்கிற அந்த ஒரு நாள்ல கேட்பாங்க, பிறகு அதோட மறந்துட்டு அந்த நோட்ஸையும் பார்க்க மாட்டாங்க, வேதவசனத்தையும் படிக்க மாட்டாங்க. இப்ப சத்தியத்தை அவங்க அறிந்து கொள்வது எப்படி? சத்தியத்தை அவருடைய கற்பனைகளை அறிந்து கொள்ளாவிட்டால் அவரை அறிந்து கொள்வது எப்படி? அப்புறம் அவரை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய கற்பனைகளை அவங்க என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். அதை கடைபிடிக்காமலே அறிந்து கொள்ள எப்படி முடியும்? பாருங்க, அவரை அறிந்திருக்கிற என்று சொல்லி அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனா இருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லைன்னு சொல்றார். 1 யோவான் 2:5 அவருடைய வசனங்களை கை கொண்டோமானால் அதனால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிற இடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூர்ணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம்.
ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஆதாரம் இருக்கு இல்லையா சகோதரர்களே? அப்போ நம்ம தேவனையும் அவருடைய குமாரனையும் அறிந்திருப்பதற்கு அவருடைய கற்பனைகளை அறிய வேண்டிய பிரகாரமாக நாம் அறிந்திருந்தாதான் குமாரன் யார் என்று தெரியும். குமாரன் யார் என்று தெரியாவிட்டால் பிதாவை எப்படி அறிந்திருப்பது? நிச்சயமா பிதாவை வெளிப்படுத்தினது குமாரன் தான். குமாரன் மூலமாகத்தான் அந்த வேலை செஞ்சிருக்கிறார். அப்ப அவரையே நாம் அறிந்து கொள்ளலைன்னா, அவர் வெளிப்படுத்தின சத்தியத்தை அறிந்து கொள்ளலைன்னா நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? பாருங்க, இதனால உலகம் ரொம்ப குழம்பி போயிருக்குதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தின் ஞானத்தை பயன்படுத்துவதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மெம்பர் ஆஃப் the Godhead சொல்றாங்களே, ட்ரினிட்டி, திருத்துவம். அப்போ இந்த இயேசு தேவனாகவும் மனிதனாகவும் இருக்கிறார். Jesus is both God and man. அப்போ ரெண்டுமாக இருக்கிறார். பாருங்க, இருந்தார் என்பதற்கும் இருக்கிறார் என்பதற்கும் ஒரு வித்தியாசத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியாமல இருக்கிறோம். இயேசு தேவனாக இருந்தார் என்றால் ஆமாம், இருக்கிறார், பூமியில வரும்போது இருக்கிறார் என்பதற்கு வசனம் வேணும்ல, கற்பனை வேணும்ல. பாருங்க, அதையும் பற்றி நம்ம பார்க்க போறோம். இயேசு பூமியில் இருந்தபோது எல்லா வல்லமையும் உடையவராய் இருந்தார் என்று சில மக்கள் சொல்றாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஆனால் அந்த வல்லமையை அவர் பயன்படுத்தவில்லை. சிலர் சொல்றாங்க பயன்படுத்தினான்னு சொல்லி, சிலர் சொல்றாங்க பயன்படுத்தாம ஒரு ஆக்ட் பண்ணிட்டு நடிச்சுக்கிறாரு என்று சொல்றாங்க. பாருங்க, இப்படி சில மக்கள் யோசிக்கிறாங்க. இயேசுவுக்கு ஒரு எல்லை இருந்தது, எனவே அவருக்கு இருந்த வல்லமையை அவர் பயன்படுத்தல அப்படிங்கிறதையும் கற்பனையா சொல்றாங்க. ஒரே தேவன் இருக்கிறார், ஆனால் தேவத்துவத்தில் மூன்று நபர் இருக்கிறாங்க. பாருங்க, இது ஏன் முடிவு காண முடியாம இருக்கிறாங்க? கேள்விதாங்க. அவரையும் அறிந்து கொள்வதற்கு கற்பனையில் அறிந்து கொள்ளணும். அப்புறம் அறிந்து கொள்ள முடியல அப்படின்னாலே எப்படி நம்ம அவருக்கு வேலை செய்வது எப்படி இருக்கும்? அப்போ தேவன் பொய் சொல்றாரா, நடிக்கிறாரா, இல்ல நம்மளை ஏமாத்துறாரா? என்ன நமக்கு வெளிப்படுத்திருக்காரோ அதன் அளவுக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியும் தேவ ஞானத்துல. பாருங்க, அப்படியானால் இயேசுவுக்கு ஒரு எல்லை இருந்தது, எனவே அவருக்கு வல்லமை அவருக்கு பயன்படுத்தவில்லைன்னு சொல்றாங்க. மனிதன் தன் சொந்த ஞானத்தினால் தேவனை அறிந்து கொள்ளக்கூடுமா? கூடாது என்று வெளிப்படையா சொல்றார்.
தம்மை பற்றி பிதா வெளிப்படுத்திய காரியங்களை பார்க்கணும், அவரை அறிந்து கொள்ளணும். அவருடைய குமாரனை பற்றி பிதா வெளிப்படுத்தின காரியங்களை நாம் பார்ப்பது நமக்கு மேன்மையா இருக்கும். சரி, இப்போ நம்ம இது ஆரம்பிக்கிறோம். ஆனால் அதை முடிக்க முடியல. இன்ட்ரோடக்ஷன் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அது ஒரு பெரிய பாடம். ஆனாலும் ஒரு குறுகிய அளவில் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது கருத்தோட்டத்தில் நம்ம பார்ப்போம். இப்போ கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரே ஒரு கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, குமாரனை நாம் அறிந்திருக்கிறோமா, என்னவென்று அறிந்திருக்கிறோம். அப்ப இந்த அறிவு தான் நம்ம பார்க்கணும். உதாரணத்திற்கு இயேசு இந்த பூமியில வரும் பொழுது முழுமையாக தேவனாகவும் முழுமையாக அவர் மனிதனாகவும் வந்தாரா? சரி, உடனே சில வசனங்களை டக்குன்னு காமிக்க முடியும். இது நிகழ்காலமா கடந்த காலமா என்று நாம் பார்க்கணும் இல்லையா? யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1-3 ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. சரியா? சரியான இருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்து தேவன் என்று அழைக்கப்படுறார் தானே? ஆமாம். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். மூன்றாம் வசனம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரால் இல்லாமல் உண்டாகவில்லை. நான் கேள்வி கேட்கிறேன், பதில் நீங்க தாங்க சொல்லணும். நான் கேள்வி என்னுடைய பாகத்திலிருந்து கேட்கிறேன், பதில் வசனத்துல நீங்க தான் கண்டுபிடிக்கணும். வார்த்தையை தேவன் என்று பிதாவானவர் சொல்லுகிறாரா? வசனத்திலிருந்து சொன்னாலே போதும். இந்த வார்த்தை உலகம் உண்டாக்கப்படுவதற்கு முன் தேவனாய் தேவனோடு இருந்த தேவனை பற்றி பேசுகிறதா? உலகத்தை உண்டாக்கின பிற்பாடு மாம்சத்தில் வந்த பிற்பாடு தேவன் என்று சொல்லுகிற வார்த்தையா? இன்னும் தெளிவா கேட்போமா? அந்த வார்த்தை தேவனாய் இருக்கிறார் என்று நிகழ்காலத்தில் பேசப்படுகிறதா? தேவனாய் இருந்தார் என்று கடந்த காலத்தில் பேசப்படுகிறதா? பாருங்க, எல்லாத்துக்கும் பதில் வசனத்துல அங்க இருக்கு. கேள்வி நான் கேட்டேன், வசனம் பதில் வசனத்துல தான் இருக்கு. ஒரு அந்த குறிப்பை கரெக்டா சொல்லிடுவோம். அந்த வார்த்தை தேவனாய் இருக்கிறார் என்று அல்ல, நிகழ்காலத்தில் பேசப்படுகிறதா? தேவனோடு இருந்தார், தேவனாய் இருந்தது. தேவனாய் இருந்தார் என்று கடந்த காலத்தில் பேசப்படுகிறதா? ஆமா, இல்ல? ஆமா. நாம என்ன கேள்வி என்னென்றால், இந்த பூமியில வந்தபோது இந்த வார்த்தை அதுக்கு பொருந்துமா?
தேவனாய் இருந்தார், இருக்கிறார் என்று நிகழ்காலத்தில் பொருந்துமா? பொருந்துன்னா ஆதாரம் சொல்லுங்க. யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அந்த வார்த்தை தேவனாகவும் மாம்சமாகவும் வந்தார் என்று இந்த வசனம் சொல்லுதா? அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது. அதாவது இன்னொரு மொழிபெயர்ப்பிலிருந்து படிப்போம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருக்கிறார். அதாவது ஒரே பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையா இருந்து சொல்றார் இல்லையா? அப்ப அந்த வார்த்தை தேவனாகவும் மாம்சமாக வந்தார் என்று இந்த வசனம் சொல்லுதா? இல்ல. கிருபையும் சத்தியமும் உடையவராய் பிறந்தாரா, வாசம் பண்ணினாரா? பாருங்க, நான் கேள்விதான் கேட்பேன்னு சொல்லியிருக்கேன், பதில் நீங்க தான் கண்டுபிடிக்கணும். லூக்கா 2:52 இயேசுவானவர் எல்லாம் உடையவராக, நிறைய வசனங்களை பின்னாடி நம்ம சொல்ல போறோங்க, இப்ப இல்ல, மேலோட்டமா காட்டுவோம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் உடையவராகவே எல்லா வல்லமையும் சர்வ வல்லமையும் உடையவராக பிறந்தாரா, இல்ல அவர் வந்து விருத்தி அடைந்தாரா? எபிரேயர் நிருபம் நமக்கு நிறைய வார்த்தை இருக்கு இல்லையா? சரி, இந்த வசனம் பரவாயில்ல பிரதர், விட்டுருங்க. அது ஒருவேளை நீங்க கடந்த காலம் அப்படின்னு சொல்றீங்க, நிகழ்காலத்தை இல்லைன்னு சொல்றீங்க. தோமா சொன்னாரே, அது என்ன? தோமா என்ன சொன்னாரு? யோவான் 20ஆம் அதிகாரம் 26, 27, 28, 29 மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவரோடு கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கைகளை நீட்டி என் விழாவிலே போடு, அவிசுவாசி அறியாமல் விசுவாசியாரி என்றார். தோமா இப்பதான் சொல்றார் 28 வசனத்துல. தோமா அவருக்கு பிரதி உத்தரமாக, என் ஆண்டவரே என் தேவனே. இந்த இருக்குல்ல, அவர் தேவனா இருக்கார்ல, சரிதானே? அது தோமா சொன்னது சரிதானே? சரிதானே? இயேசு அதுக்கு ஏதாவது மறுப்பு சொல்லிருக்காரா? தோமா இயேசு எப்படி சொன்னார்? என் ஆண்டவரே என் தேவனே. அப்ப இயேசு எப்படி சொன்னாரா? அப்பொழுது நான் தேவனும் இல்லை ஆண்டவரும் இல்லை, ஏன் நீ இப்படி சொல்ற அப்படி கேட்டாரா? கேட்கலையே. இயேசுவை பார்த்து லூக்கா 18ஆம் அதிகாரம் 18-19 ஒரு தலைவன் அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு உடனே பதில் சொன்னாரா? சொல்லலையா? நல்லவன் என்று சொல்வானேன், தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லைன்னு சொன்னார். இப்படி சொல்ல தோமா கிட்ட சொல்ல இயேசுவுக்கு தெரியாதா? மறந்துட்டாரா? அப்படி நம்ம சொல்ல முடியுமா?
அப்ப ஏங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க? ஏன் இப்ப நான் மறுத்து பேசுறீங்க? தேவனா இருக்கார்ல இப்போ. நிச்சயமாக. இப்ப கேள்வி ஒண்ணு கேட்போமா? தோமா தேவனே ஆண்டவரே என்று சொன்ன பொழுது, தேவனே என்று சொன்ன பொழுது அது உயிர்த்தெழுதலுக்கு முன்பா மாம்சத்தில் இருந்த போது சொல்லப்பட்டதா, அல்லது உயிர்த்தெழுந்த பின்பா? உங்களுக்கு பதில் அந்த வசனத்துல தாங்க இருக்கு. பாருங்க, தோமா தேவனே என்று சொன்ன அந்த வார்த்தையானது மாம்சத்தில் இருந்த போதா, அல்லது உயிர்த்தெழுந்த போதா, அல்லது உயிர்த்தெழுவதற்கு முன்பா? அப்படியானா நீங்க ரெண்டாம் சங்கீதத்துக்கும் எபிரேயருக்கும் என்னங்க சொல்லுவீங்க? ஒரு கேள்வி கேட்பீங்க இல்லையா? ரெண்டாம் சங்கீதத்துல குமாரனை நோக்கி தீர்க்கதரிசனமாக சொல்லப்பட்டிருக்கு, இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். 2:7 படிக்கிறேன். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். 8ஆம் வசனம், என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகள் உமக்கு சுதந்திரமாக பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாக கொடுப்பேன். 9ஆம் வசனம், இருப்புக்கோளால் அவர்களை நொறுக்கி கொய்களத்தைப் போல உடைத்து போடுவேன் என்று சொன்னார். 22ஆம் சங்கீதத்தில் இருக்கு. இந்த 2ஆம் சங்கீதத்தை சொல்லுவோம். அப்ப இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லுவோம்னா, அதை என்னுடைய குமாரன் இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். அப்ப ஜெனிப்பித்தேன் அப்படின்றது வந்து பூமியில பிறந்ததா இல்ல உயிரோட எழுப்பப்பட்டதா? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அறிந்த பிள்ளைகள் அனைவருக்கும் தெரியும், இது உயிரோட எழுப்பப்பட்டதை குறித்து பேசுகிறது. இப்போ அந்த கேள்வியினுடைய சாராம்சத்துக்காக தான் சொல்றேன். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை, அதாவது தேசத்தின் எல்லைகளை உமக்கு சுதந்திரமாகவும், பூமியின் எல்லைகள், மன்னிக்கணும், தேசத்தாரை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாக கொடுப்பேன் சொன்னது இயேசு பூமியில வந்தபோது நடந்ததா, இல்லது உயிர்த்தெழுந்த பிற்பாடு மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18-20 வரைக்கும் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டதா? இருப்புக்கோளால் அவர்களை நொறுக்கி கொய்குளத்தை போல உடைத்து போடு என்பது பூமியில இயேசு வந்தபோது எல்லாத்தையும் கொய்குளத்தை போல உடைச்சாரா, இல்லை இன்னொரு நாள் இருக்கிறதா? இது ஒரு தொடர்புக்காக வச்சுக்கொள்ளுங்க. வெளிப்படுத்தல் 2:26-27 ஜெயங்கொண்டு முடிவு பரியந்த கிரியைகளை கை கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் பிதாவிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். அவன் இருப்புக்கோளால் அவர்களை ஆளுவான், அவர்கள் பண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள்.
அப்போ இயேசு இந்த இவங்க எப்போ நொறுக்குவாங்க இவங்களை? நியாயத்தீர்ப்புக்கு நாட்களுக்கு பின்னாடியா இல்ல முன்னாடியா? இது எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 8-9 வரைக்கும் அது இருக்குதுங்க. சங்கீதம் 45:6-7 கூட தேவனே உமது சிங்காசனம் ராஜ்யத்தின் செங்கோல் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம என்ன கருத்து சொல்றோம்னா உயிர்த்தெழுதலுக்கு பின்னாக. சரி, அப்படி ஆனா இதுக்கு என்ன பிரதர் சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்பீங்கல்ல. மத்தேயு 1:23, அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இது உயிரோடு இருக்கும்போது பொருந்தலையா? இது பூமியிலே வாழும்போது பொருந்தலையா? அப்ப இம்மானுவேல் என்பதற்கு என்னதான் அர்த்தம்? அப்ப இது பொருந்தலையா? கர்த்தர் சித்தமானால் இது முடிக்கல, இன்னொரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுப்பீங்கன்னா இந்த பாடத்தை கண்டினியூட்ட முடிக்க நம்ம முயற்சி பண்ணுவோம். அப்ப நம்ம அது இன்னும் முடிக்கல, கேள்வி மட்டும்தான் கேட்டிருக்கோம். அவர் தேவனாய் இருந்ததற்கான, இயேசு தேவன் என்று அழைக்கப்படுவதற்கான வார்த்தைகளை தான் சொல்லியிருக்கோம். அது இன்னும் அது ஆப்போசிட்டா நம்ம பேசல. அது இன்னும் இயேசு இந்த பூமியில தேவனாகவும் மனுஷனாகவும் ஒரே நேரத்தில் இருந்தார் என்று சொல்வதற்கு அவர் வளர்ந்தார், விருத்தி அடைந்தார், அவர் இழந்தார், இந்த வசனத்தெல்லாம் இன்னும் நான் காட்டல இல்லையா? அப்ப அதையும் நம்ம காட்டின போது தானே ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும் இல்லையா? சேர்த்து பார்த்தா தான் புரியும். வேத வசனங்கள் கருக்கா இருக்கு, ஒரு பகுதி மட்டும் இல்லைங்க, இன்னொரு பகுதியும் இருக்கும். அப்ப இன்னொரு பகுதியை நம்ம சொல்லாம ஒரு பகுதியோட ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. அப்ப இன்னொரு பகுதி நம்ம சொல்லும் பொழுது இது ரெண்டையும் பிரிக்கும் போது அது என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பார்க்க முடியும். அப்ப என்னை பொறுத்துக் கொள்ளுங்க, நான் ஒரு நிமிஷம் முன்னாடி போயிட்டேன்னு நினைக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வாய்ப்பை தந்த சகோதரருக்கு நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய கவனத்திற்கு மிக்க நன்றி. நாம் இன்னொரு நாளில் கர்த்தர் சித்தமானால் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுடைய கேள்வி இருந்தால் எனக்கு அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். மீண்டும் அதற்கான உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல ஆசையாக இருப்போம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. நன்றி சகோதரர்களே.